M A L உங்களுக்காகவே. நான் உங்கள் லிங்கதாஸ். காமராஜ் ஐயா அவர்கள் முதல்வராக இருந்தபோது ஒரு மலை கிராமத்திற்கு தண்ணீர் கொண்டு போக வேண்டியிருந்தது. அதற்காக அவர் அரசு பொறியாளரை கூப்பிட்டு அதற்கான வழிகளை க வழிமுறைகளை கண்டு கண்டறியும்படி சொன்னார். அந்த பொறியாளர் நீண்ட நேரம் முயற்சி பண்ணி பார்த்தார். அதற்கான வழி அவருக்கு தெரியவில்லை. அவர் ஐயாவிடம் வந்து, ஐயா, நீண்ட நேரம் முயற்சி பண்ணி பார்த்து விட்டேன், அதற்கான வழி தெரியவில்லை என்றார். உடனே காமராஜ் அவர்கள் கண்டிப்புடன், கண்டிப்பாக அந்த மலை கிராம தண்ணீர் கொண்டு போக வேண்டும், அதற்கான வழிமுறைகளை கண்டுபிடித்து வா என அனுப்பிவிட்டார். அந்த பொறியாளர் நீண்ட நேரம் முயற்சி பண்ணி பார்த்தார். இரவில் நீண்ட நேரம் முழித்திருந்தார். அவருக்கு ஒரு வழி கிடைத்தது. அந்த வழியை வரைபடத்துடன் ஐயா பார்க்க சென்றார். ஐயா நன்கு தூங்கி கொண்டிருந்தார். உடனே அவர் ஐயா அந்த பொறியாளர் அவர்கள் ஐயாவின் உதவியாளரிடம் இந்த வரைபடத்தை கொடுத்து வந்து விட்டார். காமராஜ் அவர்கள் காலையில் கண் விழிக்கிறார். அந்த வரைபடத்தை பார்த்தவுடன் அவருக்கு மிகுந்த சந்தோஷம். நேராக பொறியாளர் வீட்டுக்கு செல்கிறார். பொறியாளர் நன்கு தூங்கி கொண்டிருந்தார். காமராஜ் அவர்கள் அவரை எழுப்பவில்லை. அவர் விழி விழித்திருக்கும் வரை காத்திருந்தார். நீண்ட நேரம் கழித்து தான் அந்த பொறியாளர் எழுந்தார். அவருக்கு அதிர்ச்சி. ஐயா, நீங்கள் ஏன் எனக்காக காத்திருந்தீர்கள்? நான் உடனே எழுப்பியிருக்க வேண்டியதுதான் என்கிறார். அதற்கு ஐயா அவர்கள், நீ எனக்காக நேற்று இரவு முழுதும் முழித்திருந்து ஒரு வேலை பார்த்திருக்கிறாய், அதற்காக நான் உனக்கு காத்து உனக்கு உனக்காக காத்திருப்பது எந்த தவறும் இல்லை என்றார். இதுதான் காமராஜ் ஐயா அவர்கள். காமராஜ் ஐயா அவர்கள் அந்த பொறியாளர் இன்னும் பாராட்டி விட்டு சென்றார். அந்த பொறியாளர் வேறு யாருமல்ல, ஏஜேபி அப்துல் கலாம் அவர்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம்.